அனைவருக்கும் வணக்கம். அடுத்து நம்ம பார்க்க இருக்கிற பகுதி இலைமலிந்த சருக்கம். இந்த இலைமலிந்த சருக்கத்தில் யாருடைய வரலாறுகளை நம்ம பார்க்க இருக்கிறோம் அப்படின்னா, திண்ணன் என்று அழைக்கப்படக்கூடிய திண்ணனார். திண்ணனார் எப்படி கண்ணப்பனாக உருவாகினார், அதாவது கண்ணப்ப நாயனார் புராணத்தில் ஒரு பகுதி தான் இந்த இலைமலிந்த சருக்கம். இந்த இலைமலிந்த சருக்கத்தில் திண்ணன் என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு அதாவது வேடர் குல தலைவன் எப்படி கண்ணப்பனாக உருவெடுக்கிறார் அப்படிங்கிற வரலாறுகளை சொல்லக்கூடியது தான் இந்த இலைமலிந்த சருக்கம். இந்த இலைமலிந்த சருக்கம் 10வது சருக்கமாக அமைந்துள்ளது. இந்த இலைமலிந்த சருக்கத்தில் என்ன சிறப்பு அப்படின்னா, உயர்வு தாழ்வு பாராமல் இந்த சிவனை யார் வேண்டாலும் வழிபட முடியும், எந்த இடத்தில் வேண்டுமானாலும் வழிபட முடியும் என்பதை மைய கருத்தாக கொண்டு ஒரு காட்டில் வாழக்கூடிய ஒரு சிலை வடிவில் இருக்கக்கூடிய ஒரு உருவம் எப்படி சிவனாக உருவெடுக்கிறது, அங்கு சிவனாக தோன்றக்கூடிய அந்த சிவபெருமான் எப்படி மக்களுக்கு காட்சியளிக்கிறார், அங்கு இருக்கக்கூடிய அந்தணனுக்கு காட்சியளிக்கிறார் என்ற செய்திகளை மிக அழகாக ஒரு 4-5 பாத்திர படைப்புகளை வைத்து அழகாக எழுதியுள்ளார் சேக்கிழார். இந்த கண்ணப்ப நாயனார் புராணத்தில் திண்ணன் என்பவர் திண்மையான உடல் வடிமையோடு காணப்பட்டதால் அவருக்கு பெயர், அவங்களுடைய தாய் தந்தை என்ன பண்ணியிருக்காங்கன்னா திண்ணன் என பெயரிட்டிருக்காங்க. அதாவது குறுநில தலைவனாக, அதாவது வேடர் குல தலைவனாக இருந்தவருடைய ஒரு மகன் தான் திண்ணன் அப்படின்னு சொல்லப்படுறாரு. இந்த மன்னனுக்கு வயது மூப்பு ஆனனால அடுத்ததாக இந்த வேடர் குல தலைவனுக்குரிய அந்த பதவியை யாருக்கு கொடுக்குறாங்கன்னா திண்ணனாருக்கு கொடுக்குறாங்க. இந்த திண்ணனார் என்ன பண்றாருன்னா, தன்னுடைய நண்பர்களோடு சேர்ந்து திருக்காளத்தி மலை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த மலைப்பகுதிக்கு வேட்டையாடுவதற்காக செல்கிறார். அப்படி செல்லும்போது அங்கு இருக்கக்கூடிய பொத்தப்பி நாடு, அதாவது ஆந்திர மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு இடம்தான் இந்த பொத்தப்பி நாடு. இந்த பொத்தப்பி நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஊர் தான் உடுப்பூர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஆந்திர மாநிலத்தில் வந்து கடப்பை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பகுதியில் ஒரு சிற்றூர் தான் இந்த உடுப்பூர். இந்த உடுப்பூரில் குண்டக்கல் அரக்கோணம் ரயில் பாதையில் உள்ள ராசம்பேட்டை அருகில் உள்ளது தான் இந்த உடுப்பூர் அப்படின்னு சொல்லப்படுகிறது.
நம்ம முன்னையே பார்த்த மாதிரி தான் இந்த திண்ணன் யாருன்னு பார்த்தீங்கன்னா வேடர் குல தலைவன், அழகான மிகுந்த வலிமை மிக்க ஒரு ஆண் குழந்தை. இவருடைய தாய் தந்தை யார் அப்படின்னு பார்த்தோம்னா நாகன் தத்தை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவருடைய நண்பர், அதாவது வேட்டையாடுவதற்கு தன்னுடைய நண்பர்களோட தான் இணைந்து போகிறாரு. அந்த நண்பர்கள் பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நாணன் காடன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த திண்ணன் வந்து அவங்களுடைய தாய் தந்தைக்கு வரத்தால் பிறந்த குழந்தை அப்படின்னு சொல்லப்படுறாரு. முருகனுக்கு விழா எடுத்து அந்த விழாவின் மூலமாக பிறந்த குழந்தை தான் இந்த திண்ணன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த திண்ணனுடைய கையில் இருக்கக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா வில், அம்பு, ஈட்டி, வாள் போன்ற போர்க்கருவிகளை தன்னகத்தே வைத்திருப்பவர் இந்த திண்ணனார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா அவர் ஒரு வேடர் குல தலைவன் அல்லவா, அதனால இவர் என்ன பண்ணுறாருன்னா, வேடர் குல தலைவன் வேட்டையாடுவதற்காக அந்த திருக்காளத்தி மலைக்கு செல்லும் பொழுது அந்த இடத்துல ஒரு அன்புருவான குடுமித்தேவர் அப்படிங்கிற சிலை வடிவில் இருக்கக்கூடிய சிவபெருமானை பார்க்குறாரு. அந்த சிவபெருமானை பார்க்கும்போது இவரை அறியாமே ஒரு இனம் புரியாத சந்தோஷம், மகிழ்ச்சி எல்லாம் இவருக்குள் தோன்றுகிறது. அந்த அந்த அன்பின் வேகத்தால் ஓடி போய் என்ன பண்ணுறாருன்னா, அந்த கல் வடிவில் இருக்கக்கூடிய அந்த குடுமித்தேவர் என்று அழைக்கக்கூடிய அந்த சிவபெருமானை ஆற தழுவிக்கொள்கிறார். தழுவிக்கொண்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய அந்த மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய சில பொருட்களை வைத்து அந்த திண்ணனார் வந்து அந்த குடுமித்தேவருக்கு பூஜைகள் செய்ய முற்படுறாரு. என்ன பண்ணுறாருன்னா, மலைப்பகுதிக்கு செல்றாரு. அந்த இடத்துல வாயால் நீரை நிரப்பிக் கொள்கிறார். இரண்டு கைகளிலும் தன்னால் முடிந்தவரை பூக்களை பறித்து கொள்கிறார். ஒரு கையில் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, பன்றியை வேட்டையாடி அந்த பன்றி இறைச்சியை கொண்டு வந்து சிவபெருமானுக்கு படைக்கிறார். அதாவது சிவன் வந்து சைவ கடவுள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அசைவங்களை விரும்பாத கடவுள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த இடத்துல ஒரு புரட்சியை சேர்க்கிறார். எப்படி கொண்டு வர்றார் பாருங்க. அந்த இடத்துல வந்து பன்றியை வேட்டையாடி அந்த பன்றியினுடைய இறைச்சியை, அதாவது அந்த அந்த குடுமித்தேவர் இருக்கக்கூடிய அந்த கல்வடிவில் இருக்கக்கூடிய குடுமித்தேவர் இருக்கக்கூடிய அந்த பகுதியை தன்னுடைய வாயில் நிரப்பிய நீரால் சுத்தம் செய்து தன் கையில் கொண்டு வந்த மலர்களை அந்த சிவபெருமான் ஆகிய குடுமித்தேவருக்கு பூஜித்து சில இன்னும் பூஜை பொருட்களை வைத்து அலங்காரப்படுத்தி அதன் பிறகு தான் கொண்டு வந்த அந்த பன்றி இறைச்சியை சிவபெருமானுக்கு படைக்கிறார். இதை பார்த்த அன்றாடும் அந்த சிவனுக்கு பூஜை செய்யக்கூடிய பார்ப்பன் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா சிவகோசாரியார். சிவகோசாரியார் வந்து அடுத்த நாள் வரும் பொழுது அந்த இடத்தில் வந்து சிவபெருமானுக்கு பன்றி பன்றி இறைச்சியை வைத்து அபிஷேகம் செய்ததை பார்த்தவுடன் நிலை கொள்ளவில்லை. கடுமையான கோபம் ஏற்படுகிறது. அந்த கோபத்தில் யார் இப்படி சிவபெருமானுக்கு இப்படி ஒரு தீங்கு செய்தது, இப்படி ஒரு தவறை செய்தது என்று மிகுந்த கோபம் கொள்கிறார். அந்த கோபத்தின் வெளிப்பாடாக குமுறுகிறார். அந்த இடம்பகுதிகளை எல்லாம் சுத்தம் செய்து மீண்டும் சிவபெருமானுக்கு தன்னுடைய அந்த அந்தண முறையில், பார்ப்பன முறையில், சைவ முறையில் பூஜைகளை செய்கிறார். இதை பார்த்து கொண்டிருந்த குடுமித்தேவர் அவர் முன்பு தோன்றுகிறார். இந்த பகுதியில் இத்தோடு நிறைவடைகிறது. இதனுடைய தொடர்ச்சியில் அடுத்த பகுதியில் பார்க்கலாம். நன்றி.